கேரளாவில் பாரில் ஏற்பட்ட தகராறில் ஐடி ஊழியருடைய மண்டையை பொளந்தாங்க. அந்த பொளந்ததில் நடிகை lakshmi menon தலைமறைவு காலையிலே ஒரே பரபரப்பான செய்தியாக மாறிச்சு. குறிப்பாக சவுத் இந்தியாவில் சினிமா ஆட்கள் மத்தியில் பெரிய பரபரப்பை வச்சு சோஷியல் மீடியா, மெயின்ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்துலேயும் இதை பார்க்குற நீங்கள் கூட நினைக்கலாம் வந்து ரொம்ப முக்கியமான மேட்ரு இதை வந்து பேச வந்துட்டியாடா அப்படின்னு கேட்கலாம். வந்து ஏன்னா பெண்கள் குடிக்கிறதும் நடிகைகள் குடிக்கிறதும் இன்றைக்கி சுதந்திரமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு, இதில் போய் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி. ரைட்டு, நம்ம வந்து குடிக்கிறதுல யாரும் ஒன்றும் தவறாக சொல்ல, அதே சமயத்தில் வன்முறையான ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஈடுபடும் போது அது எல்லாம் சேர்த்து தானே உங்களுக்கு தெரிய வருது. நீங்கள் குடிக்கிறதுல, பெண்கள் குடிக்கிறதுல ஒன்றும் தப்பே கிடையாது கிடையாதுங்க. திரும்ப சொல்கிறதான நமக்கு அதுக்கு எதிரான ஆளே கிடையாது கிடையாது. ஆனால் சமுதாயத்தில் மிக பிரபலமாக உள்ள நடிகைகள், முக்கியமானவர்கள், இவர்கள் எது செய்தாலும் அதை பின்பற்றக்கூடிய அளவிற்கு இங்கே அவ்வளோ பேர் வந்து ரெடியாக இருக்காங்க. நீங்கள் இந்த டைவர்ஸ் மேட்டர் கூட குடும்ப நல கோர்ட்டில் அவ்வளோ வருது, நீங்கள் ஏன் பாபா நான் சினிமாக்காரங்க டைவர்ஸ் பண்ணால் அதை வந்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின் பொழுது, அவங்க குடும்ப நல கோர்ட்டில் வர்ற டைவர்ஸ் மேட்டருக்கும் இவங்க மேட்டருக்குமான வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? ஏன்னா இவங்க தான் ஆதர்ச நாயகன்களாக இவங்களை அவ்வளோ பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு இன்ஸ்டாவிலையும் ஒரு ட்விட்டர்லேயும் ஒரு ஃபேஸ்புக்லேயும் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க. அப்பா அவரே ஓகேப்பா, அவரே வந்து டைவர்ஸ் பண்ணுறாரு, ஏதோ டைவர்ஸ் பண்ணுறது சர்வசாதாரணமான விஷயம் மாதிரி அவரே பண்ணுறாரு அப்படின்ற ஒரு மனநிலைக்கு இவங்க வந்துடக்கூடாது. குறிப்பாக இந்த இளைய சமுதாயம் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் இப்போ நடிகைகள் குடிச்சிட்டு இருக்காங்க, குடிச்சிட்டாங்க அப்படின்ற மேட்ரு கூட இவங்க வந்து ரோல் மாடலாக மாடிடுறாங்க. என்னதான் நடந்தது பாது lakshmi menon என்னதான் நடந்தது விவகாரம் கேரளாவில் உள்ள நமது தெரிஞ்ச செய்தியாளர் அவர்கிட்ட கேட்டபோது, நேற்று எர்ணாகுளத்தில் ஒரு மதுபான கூடத்தில் ஒரு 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 பெரிய பார்ட்டி ஒன்று நடந்திருக்கு. அந்த பார்ட்டியில் வந்து ரெண்டு கோஷ்டியாக அப்படி பிரிஞ்சு குடிச்சிருந்துக்கிறாங்க. இன்னொரு கோஷ்டி யாரும் தெரியாது, அது லட்சுமணன் இருந்திருக்காங்க, அவங்க நண்பர்கள், ஆண் நண்பர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. இந்த இன்னொரு கோஷ்டி என்னன்னா, ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க இளைஞர்கள். அவங்க ஒரு நடிகை குடிச்சிருக்கும் போது ஏதோ கிண்டல் கேலி வார்த்தைகள்லாம் பேசியிருக்காங்க பொழுது, பேசின உடனே இந்த நபர்கள் எழுந்திருக்காங்க பொழுது, எழுந்து என்னடா அது உங்களுக்கு பார்ல நடக்கிற தகராறு தானே, ஒரு மூணு பெக்குக்கு மேலே போனால் என்ன ஆகும், அது மனநிலையே மாறும் இல்லைங்களா? மனிதன் மிருகம் ஆவான், மிருகம் இன்னும் கொடிய மிருகமாக மாறும். அது அது வந்து அதுக்கு தான் போவாதீங்க அந்த பக்கம்னு சொல்றது. எழுந்த ஆரம்பிச்சாங்க. ரைட்டு, என்னடா எங்கேயா வந்து குரல் கொடுக்குறீங்க அப்படின்ற பேச்சுவார்த்தை முத்துற அளவுக்கு ஆச்சு. ஆனால் இந்த ஐடி ஊழியர் தரப்புல இருக்கிற இந்த நபர்கள் வந்து திரும்பவும் கேலி பண்ணதாக ஒரு தகவல், அதுவும் குறிப்பாக லட்சுமி மேனனை தொடர்ச்சியாக கேலி பண்ணதாக ஒரு தகவல். இவங்க இருந்தவங்களாம் என்ன ஆயிட்டாங்க, வேணாம் வேணாம் அவங்க பயங்கரமாக சண்டைக்கு வராங்க, கிளம்பிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி கார் எடுத்துருக்குறாங்க. கார் எடுத்த உடனே இந்த கொஸ்டின் இருக்காங்க lakshmi menon அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க, இவனை விடக்கூடாது, பிடிங்கடா துரத்துங்கடா, ஆச்சா இன்னைக்கு ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு அந்த எர்ணாகுளம் ரோட்டில் போன அந்த வண்டியை ஃபாலோ பண்ணி பிடிச்சி போ ஓ துரத்தி சினிமாவில் வர மாதிரி துரத்தி போய்க்கிறேன். துரத்தி போய் ஒரு கட்டத்தில் வழி மறித்து அந்த வீடியோ வந்து நீ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எல்லா சோஷியல் மீடியாவிலையும் வந்துடுது. உள்ள காருக்குள்ளே இருந்தவன் பயந்துன்னு எடுத்துருக்கான். அதை பார்த்தீங்கன்னா லட்சுமணன் எகிரி எகிரி அடிக்கிறத பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது வந்து. ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு நபரை போட்டு அடித்து காயப்படுத்தி அது பெரிய இதுவாகி கேஸ் ஆகி மூன்று பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நடிகர் lakshmi menon தலைமறைவு அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த திரும்ப நான் சொல்ல வரேன். சரி, lakshmi menon யார் என்ன அந்த கதைக்குள்ளே போய் என்ன நடந்தது இன்னும் டீப்பாக இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் தலைமறைவாக தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அரெஸ்ட் பண்ணல. ஏன்னா சினிமாவிலேயே ஆண் பெண் இருபாலர் குடித்த சம்பவங்கள்லாம் நிறைய உண்டு. சாவித்திரியை தாண்டி ஒரு பெரிய மதுவுக்கு அடிமையான நடிகை யாருமே பார்க்க முடியாது, யாருமே இல்லை. அவங்கள வச்சு படமே எடுத்துட்டாங்க. நான் இப்படி தாங்கன்னாங்க. ஒரு கடைசி காலகட்டத்தில் அவங்களுக்கான பர்சனல் விஷயங்கள் பல விஷயங்கள்னால வந்து அந்த குடிக்கு அடிமையானாங்க. அடிமையாகி நான் இப்படி தான் இருந்தேன்னு அவருடைய சொத்து, அவருடைய பட்டு புடவை எல்லாத்தையும் வித்தாச்சு வந்து. ஆனால் எந்த இடத்திலும் ஒரு எல்லளவும் தனி மனித ஒழுக்கத்தை வந்து அவங்க மீறவே இல்லை. அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீடியோ பேசுறதுக்கு அதான் காரணம் வந்து. எல்லளவும் நீங்க மகாநடி படம் பாருங்க, கீர்த்தி சுரேஷ் ஒரு சாவித்திரியாவே வாழ்ந்திருப்பாங்க, ஒரு மகாநடிகை தான். எல்லளவும் தன்னுடைய பொது வாழ்க்கையிலிருந்து மீறவே இல்லை வந்து. ஆனால் இங்க அந்த lakshmi menon பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரோல் மாடலாக இருக்கக்கூடிய என்ன ஆகுனா, எப்பா ஒரு நடிகையே குடிச்சிட்டு போய் போட்டு பொத்து பொத்துன்னு அடிக்குது, காரை மறிக்குது, தாக்குது அப்படின்ற ஒரு மனநிலை பெண்கள் மத்தியில், இளம் பெண்கள் மத்தியில் வந்துடக்கூடாது. இன்னைக்கு வேற மாதிரியான கலாச்சாரம் ஆயிடுச்சு வந்து. சரி, யார் இந்த lakshmi menon, என்ன ஆச்சு உங்களுக்கு? நல்ல பீக்கில் தானே இருந்தாங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டார் வந்து, ஏங்க அந்த பொண்ணு நல்லா நடிச்சுட்டு இருந்தாங்க, என்னங்க ஆச்சு, அவர் சினிமா தெரியாதவர், என்ன நடக்குதுன்னு அப்டேட் பார்க்காதவர் வந்து அப்படின்னு. ஆக்சுவலாக என்னன்னா, லட்சுமி மேனனுடைய தந்தை துபாயை சேர்ந்தவர், தாய் வந்து ஒரு நடன ஆசிரியை, ஒரு பள்ளியில் நடன ஆசிரியை. இவங்க வந்து லட்சுமி மேனனுக்கு வந்து அரங்கேற்றம், பரதநாட்டியம், குச்சிப்புடி எல்லாம் தெரியும் வந்து தெரியும். இவங்க ஒரு பதினாலு வயதில் ஒரு மலையாள படத்தில் அறிமுகமாகறாங்க. அறிமுகமாகி அந்த படம் நல்லா ஓடுது. ஓடின பிறகு இங்கே பிரபு சாலமன், சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய பேரன் விக்ரம் பிரபுவை அறிமுகப்படுத்துறார் கும்கின்ற படத்தில். அந்த கும்கின்ற படம் உங்களுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு யானையை பின்னணியாக வைத்து ஒரு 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 காட்டுக்குள் நடக்கிற ஒரு சம்பவம் தான் அது. முழுக்க முழுக்க யானை தான் பேக்ட்ராப். அப்போ அது யானை பேக்ட்ராப்பாக இருக்கும்னா நிஜமான யானைகளுடன் பழகக்கூடிய அளவுக்கு வந்து விக்ரம் பிரபுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்தாச்சு. ஆனால் கதாநாயகி அப்படின் பொழுது யானை மேலே ஏறணும், யானை கிட்ட போகணும், உணவு கொடுக்கணும், இந்த மாதிரியான காட்சிகள்லாம் இருக்குது வந்து. அதுக்கு தைரியமான பெண்ணாக வேணும் அப்படின்னா அது கேரளா நடிகை தான் சார் கரெக்டாக இருப்பாங்கன்னு கேரளாவில் போய் நிறைய நடிகைகிட்ட ஆடிஷன் பண்ணி பார்க்குறாரு. அவங்க யானைலாம் நாங்கள் பார்த்துருக்கோம், எங்கள் ஊரில் யானைலாம் சர்வசாதாரணங்க, ஆனால் நாங்களாம் கிட்டலாம் போக மாட்டோம், இந்த ஆடி போகிற மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து திருச்சூரில் போய் பார்ப்போம், மற்றபடியெல்லாம் கிடையாது அப்படின்னு பொழுது இந்த நடிகை யார், lakshmi menon பற்றி தகவல் வருது. தகவல் வந்தோடனே போய் மீட் பண்ணி ஒரு ஆடிஷன் வச்சு பார்க்குறாங்க. எனக்கு யானையெல்லாம் ஒன்றும் பயமே கிடையாதுங்க, நான் அசால்ட்டாக ஏறுவேன், ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு ரொம்ப பழக்கம், நான் அதெல்லாம் பயப்படவே மாட்டேன் அப்படின்னு பிரபு சாலமன் நம்பிக்கை இல்லை. இங்கே அங்கே வரவழைச்சு கே கேரளா பார்டரில் ஒரு பகுதியில் யானை, பழக்கப்பட்ட யானையை யானை மேலே ஏறி உட்கார வைக்கிறது, பக்கத்தில் பழக வைக்கிறது, அப்புறம் போ போகிறது வரது, இதெல்லாம் வந்து உணவு கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. பண்ணிட்டு இருந்தோடனே திருப்தி ஆயிடுச்சு. வந்து ஓகே ரைட்டுன்ட்டு இந்த படத்தில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நடிக்க ஆரம்பித்தோடனே இந்த படம் பூஜையே பிரம்மாண்டமாக சத்தியம் தியேட்டரில் நடந்தது. இதுக்கு ஏன் lakshmi menon முதல் படம் வெளிவரவர்த்தும்னே பிரபலமானதுக்கான காரணம் என்னன்னா, ஒன்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேரன் இளைய தளபதி பிரபு அவர்களுடைய மகன் விக்ரம் பிரபு தமிழ் சினிமாவில் முதல் முறையாக அறிமுகமாகிறார். பிரபு சாலமன் இயக்குகிறார். இந்த படம் பிரம்மாண்டமான படம். அந்த விழாவிற்கு, அந்த அறிமுக விழாவிற்கு, விக்ரம் பிரபு அறிமுகப்படுத்துகிற அறிமுக விழாவிற்கு கமலும் ரஜினியும் கலந்துக்கிற மாதிரி இருந்தது. ரஜினிக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் வெளியே எங்கேயும் ஃபங்க்ஷனில் கலந்து கூடாதுன்றாங்க. ஆனால் கமல் மட்டும்தான் வருவாருன்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காம ரஜினி வந்துட்டார். ரஜினி வந்து சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, எனக்கு பெரிய உறுதுணையா இருந்தது சினிமாவில் வந்து நடிகர் திரு சிவாஜி கணேசன். அவருடைய பரம ரசிகர் நான். அவர் கூட அவ்வளோ படங்கள் நடிச்சிருக்கேன். எனக்கு அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து நீ நட்றா, நீ வளர வேண்டிய பையன்டா, நீ சினிமாவில் நீ நட்றா அப்படின்னு சொல்லி என்னை வளர்த்து விட்டவர். இதோட பிரபு என்னுடைய தம்பி மாதிரி, குரு சிஷ்யன் மாதிரியான படங்கள்ல பிரபுவோட சேர்ந்து நடிச்சிருக்க. விக்ரம் பிரபு எங்க வீட்டு பையன், நான் வரலன்னா எப்படி அப்படின்னு ரஜினியும் கமலும் சேர்ந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மேடையில் விக்ரம் பிரபு அறிமுகப்படுத்துறது பெரிய செய்தியா மாறுச்சு இந்தியா முழுக்க. அந்த பெரிய செய்தியா மாறினது தான் இந்த படம் என்ன படம் என்ன படம்னு கும்கி அந்த அளவில் பேசப்பட்டது. அந்த பொண்ணு நல்லா இருந்தது. ஸ்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பழங்குடியின பெண் மாதிரி அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. பிரமாதமாக இது பண்ணியிருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இந்த கதாநாயகி எப்படி இருக்கும், சரி நம்ம படத்தில் கதாநாயகி போட்டா என்ன அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும்பொழுது சசிகுமார் ஆன் the ஸ்பாட்டுக்கே போயிட்டார். போயிட்டு அவர் என்ன பண்ணாரு, சில ஃபோட்டோஸ் சில வீடியோஸ்லாம் எடுத்துட்டு பிரபு சாலமன் கேட்டிருக்காரு வந்து, சார் தொடர்ச்சியாக படம் கால் ஷீட் இல்லை, இல்லைங்க தொடர்ச்சியாக கால் ஷீட் இல்லை, அப்பப்போ பிரேக் விட்டு பிரேக் விட்டு தான் கால் ஷீட் இருக்கும் அப்படின்னா என் படத்தில் நான் புக் பண்ணிக்கலாம், தாராளமாக புக் பண்ணீங்க அப்படின்ட்டு சுந்தரபாண்டியன் படத்தில் சுந்தரபாண்டியன் படத்துலையும் கும்கியும் ஒரே சமயத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கும்கி சில காரணங்களால் கொஞ்சம் லேட் ஆகணும்னு சுந்தரபாண்டியன் வந்து முதல்ல வந்துச்சு. முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அடுத்து கும்கியும் வந்துடுச்சு. கும்கி சொல்லவே தேவையில்ல, அந்த படமும் ஹிட்டு. தமிழ் சினிமாவில் ஒரு கதாநாயகி வந்த உடனே அடுத்தடுத்த ரெண்டு படம் ஹிட்டுனோடனே லட்சுமி மேனனுடைய ரேஞ்ச் எங்கேயோ போயிடுச்சு, எங்கேயோ போயாச்சு. அடுத்தடுத்த படங்கள் அவங்க அந்த கதாநாயகனோட பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த கதாநாயகனோட பேசிக்கிட்டு இருக்காங்க, தெலுங்குல இந்த படம், கன்னடத்தில் அந்த படம் அப்படின்னு பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்க நேரத்தில் இந்த சம்பளம் பேசுகிறாங்க. எப்பவுமே ஒரு விஷயம் வந்து நான் ஒரு நடிகை கிட்ட பேசினப்போ சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, நான் பேர் சொல்ல விரும்பல. ஒரு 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 ஷார்ட் பீரியட்லேயே அவங்க கொஞ்சம் ஒரு மதுவுக்கு அடிமையாயிட்டாங்க. கிரீன் பார்க் ஹோட்டல்லாம் தங்கியிருந்தாங்க. அப்போ இன்டர்வியூ பண்ண போயிருந்தேன். என்ன மேடம் இப்படி பகல்லையே அப்படின்னா, நீங்கள் என் பிரதர் மாதிரி நான் சொல்கிறேன், நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்த ஆள் நான்.
எனக்கு டக்கு டக்குன்னு படங்கள்லாம் வந்து தெலுங்குல அடுத்தடுத்து ஒரு மூணு நாலு படம் ஹிட் ஆயிடுச்சு. எங்கள் அப்பா வந்து மாச சம்பளமே வந்து எழுநூற்றம்பது ரூபா தான் அவருக்கு. அந்த எழுநூற்றம்பது ரூபாயில அரிசி வாங்கிட்டு வந்து கஞ்சி வந்து செஞ்சு அந்த தண்ணியாக ஒவ்வொருத்தரும் நாங்கள் குடிப்போம். நான் கொஞ்சம் கூட வளர்ந்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்சி ஐட்டம் வாங்குறதுக்கு அவ்வளோ ஆசைப்படுவேன். கையில் காசு கிடையாது. ஏதோ மாடலிங்கில் வந்து சினிமா கொண்டேன். சினிமாவில் கூட நான் பெரிய நட்சத்திரமாலாம் வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை. ஏதோ ரெண்டு மூணு படம் ஒரு கேரக்டர் அட்ஜஸ்ட் பண்ணுவேன், நமக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த ரேஞ்சில் தான் இருந்திருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த படங்கள்லாம் ஹிட் ஆகி லட்சக்கணக்கில் என் கையில் வந்து காசு கொட்ட ஆரம்பிச்சோன்னே நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உங்களுக்கு பாருங்க, பட்னியாக கிடந்த ஒருத்தனை எடுத்து போய் தாஜ் ஹோட்டலில் உட்கார வச்சுட்டீங்களா என்ன ஆமாம் அவன் வந்து அந்த மாதிரி நிலைமை தான் எனக்கு வந்து பிரதர் அப்படின்னாங்க. அப்படி கை நிறைய காசு கொட்டுது. அவன் எடுத்துன்னு சூட்கேஸா. அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு பணத்தை கையில் தானே கொடுப்பாங்க. இப்போதான் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இதெல்லாம் கையில் கொடுத்து வந்து கொடுக்குறாங்க, பிடிக்கிறாங்க. நான் பார்க்குறேன். நான் ஒரு கட்டத்தில் அந்த பணத்தெல்லாம் கட்டு கட்டாக விரிச்சு அந்த மெத்த மேலே நான் படுத்துட்டேன். இந்த பணம் தானே என்ன சின்ன வயசுல இது பண்ணிச்சு, அதனுடைய வெளிப்பாடு தான் உலகத்தில் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் வந்து நான் சாப்பிடணும், அதெல்லாம் பழகணும் அப்படின்னு ஆரம்பிச்சு தான் இந்த கெட்ட பழக்கம் என்கிட்ட அப்படியே தொத்திக்கிச்சு அப்படின்னா. இதே நிலைமை தான் lakshmi menon. ஒரு குறிப்பிட்ட சின்ன வயசுல ஒரு பதினாறு பதினேழு வயசுல லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறாங்கன்னா எப்படி இருக்கும் மனநிலை வந்து? கவுண்டமணி இறங்கி கேட்குற மாதிரி அந்த தெரு என்ன விலை, இந்த வீடு என்ன விலை, இந்த இது என்ன விலைன்ற கேட்குற கதையா அப்படி ஏதாவது அடுத்தடுத்த படங்கள்லாம் வரது, அடுத்தடுத்த சம்பளம்லாம் கு குவிய ஆரம்பிச்சோடனே பல தொடர்புகள். இதெல்லாம் இதுவாக சொல்லலை, அது சினிமாவில் இருக்க தான் செய்யும். சினிமாவில் ஈஸியாக உங்களை நீங்கள் வளர்றீங்கன்னு வச்சுக்கோங்க, யாராக இருந்தாலும் சரி, உங்களை தவறான வழிக்கு அல்லது உங்களை அழிக்கணுன்ற இடத்துக்கு ஒரு கும்பல் காத்துக்கிட்டே இருக்கும். அதிலிருந்து தப்பிச்சு போகிறது தான் புத்திசாலித்தனம் வந்து மிக புத்திசாலித்தனம். இப்படியே வளர்ந்துட்டு வந்த lakshmi menon ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஸ்டாப் ஆயிடுறாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா விஷாலும் lakshmi menon பயங்கரமான ஒரு பேர் அப்படின்ற அளவுக்கு பயங்கரமான இது பண்ணாங்க. வந்து ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்க போறாங்கன்னு இண்டஸ்ட்ரியில ஒரு கிசுகிசுலாம் வந்தது. வந்து lakshmi menon கிட்ட கேட்டபோது அவங்க என்ன சொன்ன பதில்னா, நான் நிச்சயமா காதலிக்கல, அவர் என்ன காதலிச்சார்னா அதுக்கு நான் என் பொறுப்பு கிடையாதுன்னு ஒரு மாதிரி பதில் இது நடந்தது வந்து ஒரு பிரஸ் மீட்ல. ஆனால் lakshmi மேனனுக்கு பள்ளி காலத்திலேயே வந்து ஒரு காதல், அந்த காதல் வந்து தோல்வியா மாறி அதுல இருந்து ஒரு விரக்தியான மனநிலையிலிருந்து மீண்டு வந்தது தான் அந்த சினிமா அப்படின்னு. நீங்க பாத்தீங்கன்னா கொம்பன் படம் சமயத்தில் நான் கூட அவுட்டோர் போயிருந்தோம். அவுட்டோர் போயிருந்து பேசிலாம் இருக்கும்போது சொல்லணுன்னே, இந்த படத்தில் நான் நடிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். நான் என்ன விஷயமா அப்படின்னு கேட்டதுக்கு, மஞ்ச பையன் ஒரு படத்தில் ராஜ்கிரனுக்கு எதிராக நான் பேசக்கூடிய ஒரு கேரக்டராக இருந்தது. அந்த கேரக்டர் நடிக்கும் போது தெரியல, தியேட்டரில் வந்து எனக்கு அவ்வளோ அந்த ஃபேன்ஸ் வந்து என்னை திட்ட ஆரம்பிச்சாங்க. எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாயிடுச்சு. என்னடா இந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ல இவரை பார்த்து நம்ம இவ்வளோ ஒரு ஆளுமையான நடிகரை நம்ம இப்படி திட்டுறோமே அப்படின்ற அளவுக்கு எனக்கு இதுவாயிடுச்சு. ஆனால் இந்த கொம்பன் படத்துல எனக்கு அவர் அப்பாவா நடிக்கிறாரு. அதுவும் எப்படியாப்பட்ட அப்பானா அப்படி ஒரு பாசமான அப்பா, மகளுக்காக தம் மாப்பிள்ளை என்ன ஒரு கெட்டவனா என்ன சண்டியரா இருந்தா கூட சரி, அவனை பொறுத்துக்கிற ஒரு கேரக்டர் மகளுக்காக அப்படியேப்பட்ட ஒரு அப்பாவை நடிக்கணும்னு எனக்கு மனசு நெகிழ்வா இருந்தது சார். இதுக்காகவே இந்த படத்தை ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு. இப்படி கேரளையில உச்சமாக வந்து கொண்டிருந்த lakshmi menon எங்கே பிரேக் ஆச்சு அப்படின்போது ஒரு அன்அஃபிஷியலான தகவலாக வந்து இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல வந்து இதை நான் சொல்றதுக்கு என்னன்னா, அவங்களுடைய ஒரு வீடியோ பெரிய அளவில் வைரலாக்கப்பட்டதாக வைரலானதாக ஒரு தகவல். அதே கூட அவங்க கிட்ட ஒரு தடவை ஒரு ப்ரெஸ் மீட்ல லயோலா காலேஜில் நடந்த ஒரு ஃபங்க்ஷன் நினைக்கிறேன் வந்து அதில் கேட்ட பொழுது அவங்க முகம்லாம் மாறிடுச்சு வந்து முகம்லாம் மாறி ஒரு கட்டத்தில் சினிமாவே வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ தான் அது காரணம்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டாங்க. lakshmi menon போயாச்சு. போன பிறகு அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியை மறந்தாச்சு. மறந்து எங்க எங்கன்னு கேட்டுட்டு இருக்கும்பொழுது தான் கௌதம் கார்த்திக் அப்பதான் அவர் வளர்ந்துட்டு வராரு. அப்படி வராரு வந்து கார்த்திகுடைய மகன் நவரச நாயகனுடைய மகன் வளர்ந்துட்டு வரும்போது திடீர்னு சில்ஸ்லாம் நிறைய சிப்பாயின்னு ஒரு படத்துக்கு சில் ஸ்டேஷன் எடுத்து கௌதம் கார்த்திக் lakshmi menon இருக்கிற மாதிரி ஒரு இந்த வச்சுக்கிட்டு ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு பேசுற மாதிரி இது பண்ற மாதிரி பிரம்மா சூப்பராக இருந்தது. அந்த படம் கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோளாறுனால் lakshmi menon பண்ண தகராறினால் lakshmi menon சரியா கால் ஷீட் கொடுக்காததினால் அந்த படம் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. அப்புறம் ரெக்க இதெல்லாம் வந்து மறுபடியும் டவுன் ஆயிடுச்சு. விசாரிக்கிறதுக்கே ஆள் இல்லாமல் ஆயிடுச்சு. அப்புறம் உடம்பெல்லாம் குறைச்சிட்டு வந்து சில படங்கள்லாம் நடிச்சாங்க. நடிச்ச போது எந்த அளவுக்கு எடுபடல, ரீஎன்ட்ரி சுத்தமாக எடுபடாமலே போயிடுச்சு. வந்து நிலைமை பாருங்க. ஒரு கட்டத்தில் விஜய்க்கு ஜோடியா பல முன்னணி நடிகைகளுக்கு ஜோடியா அப்படின்னு பேசப்பட்ட நிலையில் இருந்த ஒரு நடிகை அதுக்கப்புறம் கிராஃப்ல கரகரகரன்னு இறங்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா அஜித்தோடைய படம், இந்த படத்தை கண்டிப்பா சொல்லி ஆகணும், வேதாளம். ஆக்சுவலா சிறுத்தை சிவா என்னன்னு சொல்லாமலே lakshmi menon வந்து அவங்க மேனேஜரோட மீட் பண்றாரு. ஒண்ணுமே சொல்ல, மேடம் ஒரு பெரிய ஹீரோவுக்கு நீங்க தங்கச்சியா நடிக்கிறீங்க. இல்லை இல்லை சார், நான் தங்கச்சி கேரக்டர்லாம் நடிக்க மாட்டேன். இல்லை நீங்கள் கதையை மட்டும் கேளுங்க, இந்த நீங்கள் தங்கச்சினா வெறும் தங்கச்சி கிடையாது, ஒரு பாசம் மலர், ஒரு முள்ளும் மலரும், ஒரு கிழக்கச்சி மயில் மாதிரியான படம் முழுக்க நீங்க இருக்கிற மாதிரியான ஒரு தங்கச்சி கேரக்டர், உங்களை வச்சுதான் அந்த கதையை நகரம், உங்களை வச்சுதான் அந்த ஹீரோவுக்கு வேலையே. இல்லைங்க அதெல்லாம் தங்கச்சிலாம் நடிக்க முடியாதுங்க, நான் பீக்ல இருக்கிறேன், அது எவ்வளவு பெரிய ஹீரோவா இருந்தாலும் இருக்கட்டுங்க, எந்த ஹீரோ பெரிய ஹீரோவா, ஏன்னா அந்த ஹீரோ யாருன்னு சொல்லாமலே, ஏன்னா வெளியே தெரிஞ்சுட்டு போறதுக்காக சொல்லாமலே அதை மறைச்சு வச்சு கதை மட்டும் சொல்ல போறாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த பொண்ணு தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த ஹீரோ பேர் சொல்லிடுறேன், நீங்க மனசுக்குள்ளேயே வச்சிருங்க, எங்கேயும் ரிவீல் பண்ணிட்டாதீங்க அப்படின்னு. சரி சொல்லுங்கன்னு அஜித் அப்படின்னு உடனே அடுத்த நிமிஷம் எழுந்துச்சாங்க. சார் நிஜமா சொல்றீங்களான்னு. அஜித் தான் ஹீரோ, இன்னும் வந்து ஃபைனலாக கன்ஃபார்ம் ஆகலை, எதையும் வெளியே சொல்ல வேணாம் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து வச்சுக்கோ, நீங்கள் தான் அதை நடிக்கிறீங்கன்னு. சம்பளம் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, கால் ஷீட் பற்றிலாம் ஒன்றுமே கிடையாது, நான் இந்த படத்தில் நடிக்கிறேன், அஜித் சார் தான் என்னுடைய ஃபேவரட், வந்து நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்ன படம் தான் வந்து வேதாளம். கல்கட்டாவில் பெரும்பகுதி எடுக்கப்பட்டது. அந்த பட சமயத்தில் முடிஞ்சப்போ lakshmi menon கொடுத்த ஒரு இன்டர்வியூ வந்து, அவர் படத்தில் மட்டும் அண்ணன் கிடையாது, நிஜத்தில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த கல்கட்டாவில் அவ்வளோ ரசிகர்கள் மத்தியில் என்ன ஒரு நிஜ அண்ணனா பார்த்துக்கிட்டாரு, இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு சொன்னது. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஃப் இறங்கி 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 கடைசியில் இப்போ வந்து மலைன்னு ஒரு படத்தில் யோகி பாபுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க lakshmi menon. அந்த படம் எப்போ வரும் ஏதா வரும்னு ஒன்றுமே தெரியல வந்து. மற்ற இதெல்லாம் இதுதான் சொல்கிறேன் சினிமா இப்படியா இருக்கும்போது நாம் சில மலையாள நண்பர்கள்ட்ட கேட்டபொழுது எப்போ பார்த்தாலும் தண்ணி அடிக்கிறது, பார்ல சுற்றுறது, அங்கே உங்களுக்கு சர்வசாதாரணம் தாங்க. கம்யூனிசம் பேசக்கூடிய மாநிலங்களில் பகுதிகளில் உங்களுக்கு ஆணும் பெண்ணும் இதெல்லாம் சகஜம் தானே. இங்கேயும் சரி மேற்கு வங்காளத்திலும் சரி அப்படி தானே வந்து.
ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு பார்ல தகராறாகி அந்த பாரில் ஒரு ஐடி ஊழியரை அடிக்கிற அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா அதில் தலைமாவரா அவர்களுக்கு நான் இல்லைங்க நான் அடிக்கலைங்கன்னு சொல்ல முடியாது, வீடியோ எடுத்துட்டாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல நடிகை, ஒரு சின்ன வயசுலேயே லட்சங்களில் சம்பாதிச்ச ஒரு நடிகை, ஒரு கோடிகளில் போகக்கூடிய ஒரு இடம் அது எங்கே வந்து ஒரு பார்ல வந்து முடிஞ்சிருக்குன்னா எவ்வளோ ஒரு வேதனையாக சம்பவம் பாருங்க வந்து. ஆ? இதுதான் சினிமாவில் வந்து நான் திரும்பவும் சொல்றது தான், அறிவாளியாக இருப்பதை விட புத்திசாலியாக இருப்பது தான் மிகச்சிறந்தது வந்து. அப்படி புத்திசாலித்தனம் இல்லாத போன இந்த லட்சுமி மேனனுடைய எதிர்காலம் என்னவாக இருக்குன்னு நாம ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, அவங்களே கவலைப்பட்டு மாட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.